ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குக்கு பிறகு பா.ரஞ்சித் அவர்கள் தமிழகம் முழுவதும் அரசியல் களத்தில் பரவலாக பேசப்பட்டு வராரு. சமீபத்தில் சேகர்பாபு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து பா.ரஞ்சித்தை பற்றி கேள்வி கேட்டாங்க. சட்டுன்னு அவர், எனக்கு பா.ரஞ்சித்லாம் யாருன்னே தெரியாது, அந்த மாதிரி நபர்கள்லாம் எனக்கு தெரியாது, அரசியல்வாதிகளை பற்றி ஏதாவது கேளுங்க நான் பதில் சொல்கிறேன், பா.ரஞ்சித்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு மலுப்பலான ஒரு பதிலை சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார் சேகர் பாபு, அறநிலையத்துறை அமைச்சர் அவர் திமுகவில். இப்போது சமீபமாக ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க பா.ரஞ்சித் அவர்கள். அப்போது திமுக அரசாங்கத்தை பார்த்து சில கேள்விகளையும் பதிலையும் அவர் முன் வச்சார். அதில் முதலாவது கேள்வி யாரை பார்த்து கேட்டாருன்னா, மேயர் பிரியாவை பார்த்து, அவங்கள பார்த்து முதல் கேள்வியை கேட்டார். என்ன கேட்டாருன்னா, திமுகவில் ரிசர்வேஷன் அம்பேத்கர் இருக்கும்போது கொண்டு வந்தது, நீங்கள் திமுகவில் இருக்கிறதுனால மட்டும் உங்களுக்கு மேயர் பதவியை கொடுக்கல, அம்பேத்கர் கொண்டு வந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு அதனால தான் நீங்கள் இப்போ மேயராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முதல் கேள்வியையும் அதற்கான பதிலையும் அவர் முன் வச்சார் மேயர் பிரியா அவர்களை பார்த்து. ரெண்டாவது, ஆதி திராவிட அமைச்சர் கயல்விழி அவங்கள பார்த்து ஒரு கேள்வியை முன் வச்சார். ஆதி திராவிட அமைச்சர் கயல்விழின்னு திமுகவில் இருக்காங்க, அவங்கள பார்த்து ஒரு கேள்வியை முன் வச்சார். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தில் அவங்க ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுக்கு பிறகு நீங்கள் அந்த மரணத்துக்கும் வரவே இல்லை, பிறகு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லவும் ஒரு ஆதி திராவிட அமைச்சராக இருக்கிறீங்க, அவங்க சார்ந்த ஒரு இடத்துல பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு, தமிழகம் முழுவதும் ஏன் நேஷ்னல் மீடியா தேசிய ஊடகங்கள் பேசுகிற அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்பையும் நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்துக்கு நீங்கள் வந்து ஆறுதல் சொல்ல முன் வரலை, இப்போது இது இது இதனால் எதனாலனா அப்போ நீங்கள் ஆதி திராவிட அமைச்சருன்ற பதவி உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கயல்விழி ஆதி திராவிட அமைச்சர் அவங்கள பார்த்து கேட்டார். அதுக்கு பிறகு போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச இடத்துலையோ இல்லை போஸ்ட்மார்ட்டத்துக்கு பிறகோ எத்தனையோ ஆதி திராவிட எம்பி எம்எல்ஏக்கள்லாம் திமுகவில் இருக்கிறீங்க, ஆனால் ஒருத்தருமே நீங்கள் வரலை, அப்போ உங்களுக்கு எதுக்கு அந்த பதவி, உங்களுக்கு எதுக்கு அந்த பொறுப்பு அப்படின்னு சொல்லி அத்தனை எம்பி எம்எல்ஏக்களையும் பார்த்து கேள்வியை முன் தொடுத்தார். ஆம்ஸ்ட்ராங்குடைய போஸ்ட்மார்ட்டத்துக்கு எந்த எம்பி எம்எல்ஏயுமே வரல, அவருடைய லாஸ்ட் இறுதி அஞ்சலிக்கும் நீங்கள் வரலை, அப்புறம் நீங்கள் எதுக்கு எம்பி எம்எல்ஏவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் பார்த்து அந்த கேள்வியை முன் வச்சார். இன்னொரு கேள்வி, மணிமண் மண்டபம் கண்டிப்பாக கட்டி கொடுக்கணும், மணிமண்டபம் திமுக அரசாங்கத்தில் திமுக அரசு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முன் வச்சிருக்காரு கோரிக்கையை. அதே மாதிரி இன்னொன்று பரவலாக இப்போ திருமாவளவனுக்கும் பா ரஞ்சித்துக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் நிறைய விமர்சனங்கள் எழுந்துகிட்ருக்கு. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற வகையில் திருமா என்னுடைய அண்ணன், நான் அவருக்கு எதிரானவர் கிடையாது, நான் எப்போ போல் அவரை நான் வந்து ரொம்பவே அவர் மேலே அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதி பேசுகிறது மாதிரி பா ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்காரு. இது ரொம்பவே விடுதலை சிறுத்தை கட்சியினரை உற்சாகப்படுத்தியிருக்கு இந்த பேச்சு. அதே போல் இந்த கூட்டம் நடக்காது, இப்போ நடந்துகிட்டு இருக்க இந்த கூட்டத்தில் பெரிய வன்முறை நடக்கும், கலவரம் நடக்கும், பயங்கரமான பிரச்சனையெல்லாம் உருவாகும்னு நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் நான் வந்து கலந்துக்குவேனான்னு கூட தெரியாது, நான் வந்து பேசுவேனான்னு தெரியாது, அந்த அளவுக்கு வன்முறை நடக்கும் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் இந்த க கூட்டத்தில் ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் கூட்டம் ரொம்ப அருமையாக முடிஞ்சிச்சு, நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த எதிர் பேச்சு பேசினவங்களுக்கு பதிலடி கொடுத்தாரு பா ரஞ்சித் அவர்கள். அதே போல் ஒரு முறை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சந்திக்க போகும்போது எத்தனையோ முறை கோவப்பட்டிருக்காராம் நிறைய விஷயத்தில் பா ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கு கிட்ட. அப்போ ஆம்ஸ்ட்ராங் சொன்னாரா, நீங்கள் ஒரு இயக்குனர் தானே, நீங்கள் போய் படம் எடுக்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள், உங்களுடைய வேலை டைரக்ஷன் தான், டைரக்டர் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள் ரஞ்சித் சார், நீங்கள் மற்ற விஷயத்துலலாம் தலையிடாதீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவரை அம்பேத்கர் வழியில் என்னை நடத்தினார். அவர் அம்பேத்கருடைய ரூட்டை என்னை ஃபாலோ பண்ண வச்சார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் அவரை பற்றி ரொம்ப நல்ல விஷயங்களெல்லாம் அந்த பொதுக்கூட்டத்தில் பா ரஞ்சித் அவர்கள் பேசினார். ஆனால் திமுகவை சார்ந்த திமுக அமைச்சர்களை, மேயரை அவங்களெல்லாம் முன் வச்ச கேள்விக்கு இன்னைக்கு வரைக்குமே, இந்த நிமிஷம் வரைக்குமே அவங்க சைடில் இருந்து பதில் வரவே இல்லை. ஆனால் பா ரஞ்சித் கேட்ட கேள்விகளுக்கு எந்த பதிலும் இன்னும் வராததுனால ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பெரிய பேச்சே இதில் போயிட்டுருக்கு சமூக வலைதளத்தில். பா.ரஞ்சித் கேள்வி கேட்ட கேள்விகள் எல்லாமே நியாயம்தான். இதுக்கு வந்து திமுகவை சார்ந்தவங்களோ இல்லை அமைச்சர் பெருமக்களோ எம்பியோ எம்எல்ஏவோ மேயர் அவர்களோ எந்த பதிலுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட பதிலே கிடையாது பா.ரஞ்சித் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் மிகவும் வைரலாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் நியாயத்தை நாங்கள் கேட்டால் நாங்கள் ரவுடி தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, ரவுடியான்னு கேட்குறீங்க. அப்போ இவர் சொன்னார் பா.ரஞ்சித்து, நியாயத்தை நீதியை நான் தட்டி கேட்குறதுனால நான் ரவுடியா அப்படின்னா நான் ரவுடி தான் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அப்படின்னும் அவர் பா.ரஞ்சித் அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது பேசியிருக்காரு.